Best moral stories.
Ramapuram அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல எந்த வசதியும் இருக்கல. மலைக்கு நடுவுல இருந்தது. இந்த கிராமத்துக்கு காங்கிரீட் ரோடு கூட இல்லாம மண் ரோட்ல தான் ஜனங்க நடந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல ராமையா ராஜலட்சுமி அப்படிங்கிற விவசாயி புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா, அவ பேரு ரேவதி. அந்த ஊர்ல ராமையா தான் கொஞ்சம் புத்திசாலி. இப்படி நடு ராத்திரியில ராமையாவை பாக்குறதுக்காக அவனோட சிநேகிதன் பாஸ்கர் வந்து கதவை தட்டுனான். அவனை பார்த்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலையோட எந்திரிச்சான். என்னாச்சு பாஸ்கர், என்னாச்சு? எதுக்காக நடு ராத்திரியில வந்திருக்க? ராமையா, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அது என்னன்னா, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப வயிறு வலி. என்கிட்ட இருந்த பச்சை மருந்து கொடுத்தேன். அது கொடுத்தும் கூட கொஞ்சமும் குறையல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இங்க அக்கம் பக்கம் எந்த ஹாஸ்பிட்டலும் இல்ல. தூரமா கூட்டிட்டு போலான்னு பார்த்தா வண்டி வசதியும் இல்ல. நீதான் ஏதாவது செஞ்சு ஏதாவது ஒரு நல்ல யோசனை சொல்லணும். என் பொண்டாட்டிய பொழைக்க வைக்கணும். பாஸ்கரோட கவலைய பார்த்து ராமையா இப்படி சொன்னான். பாஸ்கர், நீ கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு நல்ல யோசனை சொல்றேன். நம்ம கிட்ட வண்டி இல்லாம இருக்கலாம், ஆனா மாட்டு வண்டி இருக்குல்ல, அதுலயே உன் பொண்டாட்டிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம். ஏன்னா உன் பொண்டாட்டி அவ்வளவு நேரம் வலிய தாங்கணும்ல. பாஸ்கருக்கு ராமையா சொன்ன மாதிரியே பாஸ்கர் அவனோட பொண்டாட்டிய மாட்டு வண்டியிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அதே மாட்டு வண்டியில வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். இப்படி அந்த ஊர்ல நடு நேரத்துல யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இப்படி மாட்டு வண்டியில தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பிரச்சனைய முடிச்சு வைப்பாங்க. இது அந்த ஊரோட பழக்கமாயிடுச்சு. இப்படி அந்த ஊரு ஜனங்க ரொம்ப கஷ்டத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 2 நாளுக்கு அப்புறம் ராமையா கிட்ட பாஸ்கர் வந்து இப்படி சொன்னான். ராமையா, நம்ம ஊர்ல குடிக்கிற தண்ணி கூட வசதி இல்ல. குடிக்கிற தண்ணிக்காக நம்ம ரொம்ப தூரம் போகணும். ஊருக்குள்ள எல்லா ஜனங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பசங்க படிக்கணும் அப்படின்னா ரொம்ப தூரம் தான் நடந்து போய் படிக்கணும். ஏதாவது பொருள் வாங்கணும்னா நம்ம பட்டணத்துக்கு தான் போகணும். அதுக்கு சரியான வழி கூட இல்ல. நம்ம ஏதாவது செஞ்சு நம்ம பட்டணத்தை நம்ம தான் சரி பண்ணிக்கணும். ரொம்ப நல்லா யோசிச்ச பாஸ்கர். நான் கூட இந்த விஷயத்த பத்தி தான் இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இது நம்ம 2 பேருனால மட்டும் முடியாது. நம்ம நம்ம கிராமத்து ஜனங்களோட உதவியால தான் எல்லாத்தையுமே செய்ய முடியும். சரி, நம்ம ஊரு ஜனங்களை ஒரு பக்கம் வர சொல்லி உக்காந்து நல்லா முடிவெடுக்கலாம். அப்பதான் நம்ம கிராமத்தை முன்னேற்ற முடியும். சரி பாஸ்கர், இது நல்ல முடிவு. நம்ம இந்த கிராமத்து ஜனங்களெல்லாம் பேசி வர சொல்லி இந்த கிராமத்துக்கு தேவையான சௌகரியங்களை செய்யறதுக்காக எல்லாரையுமே வர சொல்லி நம்ம நல்லபடியா இந்த கிராமத்தை நடத்தலாம். இப்படி எல்லா ஜனங்களை வர சொல்லி கிராமத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்த பத்தியும் பேசினாங்க.
இப்படி எல்லாருமே பேசி முடிவெடுத்து கொஞ்சம் காசு சேர்த்தாங்க. முதல்ல அந்த காசுல அங்க இருந்த மரங்களை வெட்டி முதல்ல அந்த கிராமத்துக்கு வழிய வச்சாங்க. இப்படி கிராமத்து ஜனங்க வெளியூர் போனோம்னா அதே வழியிலேயே போகிற மாதிரி வசதியா இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ராமையா ஊரு ஜனங்க கஷ்டத்தை தீர்க்க ஏதாவது செய்யணும்னு யோசிச்சான். தனக்கு இருக்கிற ஒரு பொண்ணு டாக்டர் படிப்புக்கு படிக்க வச்சு அதே ஊர்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி அந்த பொண்ணு அங்க டாக்டரா இலவசமா சேவை செய்யற மாதிரி செய்யணும்னு கனவு கண்டான். ராமையா ரொம்பவே ஏழை. அவனுக்கு அவன் பொண்ணு டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னா அவன் கையில பணம் இல்ல. எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும்னு யோசிச்சான். ரேவதி 10வது படிச்சுக்கிட்டு இருந்தா. அது கூட பக்கத்து கிராமத்துக்கு போய் படிச்சுக்கிட்டு இருந்தா. 10வது முடிஞ்ச உடனே வேற கிராமத்துல இருந்து வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்த பொண்ணை பார்த்து இப்படி கேட்டான். அம்மா ரேவதி, வந்துட்டியாமா? நல்லா இருக்கியாமா? எக்ஸாம் எல்லாம் நல்லா எழுதிருக்கியா? நல்லா மார்க் வருமா? அப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எக்ஸாம நான் ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வரும். அம்மா, எனக்கு இந்த ஒரு வார்த்தை போதும்மா. உனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் மார்க் வந்தா உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ மட்டும் டாக்டர் படிப்பு படிச்சு முடிச்சிட்டேனா இதே கிராமத்துல ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி நீயும் இங்க இருக்கிற ஜனங்களுக்கு இலவசமா சேவை பண்ணலாம். அப்பாவுக்கு இது ஒரே ஆசைதாம்மா, நீ தான் நிறைவேற்றணும். அப்பா, எனக்கு டாக்டர் படிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அப்பா, டாக்டர் படிக்கணும் அப்படின்னா நிறைய பணம் வேணும். அவ்வளோ பணம் நம்ம கிட்ட இல்லல்ல. எதுக்குப்பா பேராசைப்பட்டு நம்ம அவ்வளோ கஷ்டப்படணும்? ஏமா அப்படியெல்லாம் சொல்லாத. என் தலைய அடமானம் வச்சாவது உன்னை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன். நீ நல்லபடியா படிச்சா எனக்கு அதே போதும் தாயி. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே 10th result கூட வந்துருச்சு. 10thல ரேவதி ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பாஸ் ஆயிருந்தா. அந்த விஷயத்த ரேவதி அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டேன்னு சொன்னான். அவங்க அப்பாவும் சந்தோஷப்பட்டாரு. ரேவதிய ராமையா டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போனா. அங்க போய் அந்த காலேஜ்ல இருக்கிற பிரின்சிபல் கிட்ட பேசினா. வணக்கங்க ஐயா, என் பொண்ண இந்த காலேஜ்ல சேர்க்கலான்னு வந்திருக்கேன். ஐயா, என் பொண்ணை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன். டாக்டருக்கு படிக்கணும்னா எத்தனை வருஷம் எவ்வளோ காசு செலவாகும்? ஏங்க, டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னா அதிகமா பணம் செலவாகும். உங்களை பார்த்தா ஏழை மாதிரி தெரியுது. நீங்க எப்படி டாக்டருக்கு படிக்க வைப்பீங்க? எனக்கு என் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வச்சே ஆகணும். அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு எவ்வளோ கஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணா என் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்குவேன். என்னோட ஆசை கூட அதுதான். உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்து நாளைக்கே இந்த காலேஜில் சேர்த்துருங்க. ஆனா இங்க ஃபீஸ் ரொம்ப அதிகம். ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் நாளைக்கே கட்டிருங்க. ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. 2 நாளுக்கு அப்புறம் ஃபீஸை கட்டுறேங்க ஐயா. ராமையா கிட்ட ஃபீஸ் கட்டுறதுக்கு காசே இருக்கல. இருந்தாலும் ராமையா யோசிச்சு அவனோட பொண்டாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான்.
ராஜலக்ஷ்மி, நம்ம பொண்ணை பெரிய பட்டணத்துல இருக்கிற காலேஜ்ல சேர்த்திருக்கேன். இப்போ அந்த காலேஜ்ல நம்ம பொண்ணு படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் நிறைய ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க, நம்மளுக்கு எதுக்குங்க இதெல்லாம்? நம்ம ஏழை, நமக்கு எங்கங்க இருக்கு? ஏங்க, இந்த ஊர்ல நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு வேலையே இல்ல, குடிக்கிறதுக்கே தண்ணி இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன வேலை செஞ்சு காசை கட்டுவீங்க? நம்மளது ரொம்ப ஏழை குடும்பம். நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்ம குழந்தைய இங்கேயே எங்கேயாவது சேர்த்து விடுங்க. ராஜலக்ஷ்மி, நீ சொல்றது கூட உண்மைதான். இருந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம பொண்ணை ஏதாவது நம்ம கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிக்க வச்சே ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது கஷ்டப்பட்டு எங்கேயாவது வேலைக்கு போய் நம்ம பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கலாம். நீ அப்படி முடியாதுன்னு சொல்லாத. ராமையா கொஞ்சம் புத்திசாலி. அவன் விவசாயத்தையும் செஞ்சுக்கிட்டு பக்கத்து கிராமத்துக்கு போய் சிமெண்ட் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி ரொம்ப தூரம் வண்டி கூட இல்லாம நடந்துகிட்டே போவான். அவனுக்கு விவசாயம் வேலை, வெளி வேலை செஞ்சு செஞ்சு அவனுக்கு ரொம்பவே சோர்வா இருந்தது. ராஜலக்ஷ்மி கூட அந்த ஊர்ல வேலைக்காரியா வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காசை சேர்த்து வச்சாங்க. இப்படி ராமையா பக்கத்து கிராமத்துக்கு வேலைக்கு போனாரு. வழியில அந்த கிராமத்துக்கு பெரிய மனுஷனான போத்தையாவ பார்த்தாரு. போத்தையா அவனை பார்த்து, என்ன ராமையா, இப்போ நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற? மொத விட நீ இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, எதுக்கு? ஒண்ணு இல்லங்கய்யா, என் பொண்ண பட்டணத்துல நான் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு இருக்கேன். அந்த படிப்பு படிக்க வைக்கணும்னா ஃபீஸ் கட்டணும்ல, அதுக்கு தாங்க ஐயா கஷ்டப்படுறேன். என்னடா உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? நம்ம ஊர்ல குடிக்கிறதுக்கே தண்ணி வசதி இல்ல, நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். அதுலயும் நீ பக்கத்து ஊருக்கு போய் வேற கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிற. நீ எப்படிடா கஷ்டப்பட்டு படிக்க வைக்குவ? அதுவும் கூட பொட்ட பசங்களை படிக்க வைக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. இத்தனைக்கும் பொட்ட பசங்களுக்கு படிப்பு என்னத்துக்கு? கல்யாணம் பண்ணி வச்சு புருஷ வீட்டுக்கு அனுப்பி வைக்க பாரு. சும்மா எதுக்கு வேலை செய்யற? கூலி வேலை செய்யற நீ உன் பொண்ணை டாக்டருக்கு படிக்க வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு ரொம்ப இளக்காரமா பேசினான். இப்படி ராமையா போத்தையா கிட்ட எந்த பதிலையுமே சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி மறுநாள் ராமையா பட்டணத்துக்கு வந்து கொஞ்சம் ஃபீஸையும் கட்டிட்டு பொண்ணை பார்த்துட்டு போலான்னு வந்தாரு. பொண்ணு அப்பாவை பார்த்த உடனே பாசமா வந்து அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டா. ராமையாவும் ரொம்ப சந்தோஷமா தன்னோட பொண்ணை அணைச்சுக்கிட்டாரு. இவ்வளவு நாளா வேலை செஞ்ச அந்த கூலி காசை எடுத்துக்கிட்டு பொண்ணை கூட்டிக்கிட்டு பிரின்சிபலை பாக்குறதுக்காக, ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா, ரேவதியோட ஹாஸ்டல் ஃபீஸும் படிப்பு செலவுக்கும் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க ஐயா. வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க? கொடுத்த வாக்க நீங்க காப்பாத்திட்டீங்க.
உங்க பொண்ண கண்டிப்பா நீங்க டாக்டருக்கு படிக்க வைக்குவீங்க. உங்க பொண்ணு கூட ரொம்ப நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவா. ஐயா, ரொம்ப நல்ல வார்த்தை சொன்னீங்க. இப்பதான் எனக்கு ரொம்ப சமாதானமா இருக்கு. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே ராமையாவ ரொம்ப கேவலமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பொட்ட பொண்ண இவன் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கா, பொட்ட பொண்ணுக்கு எதுக்கு இந்த டாக்டர் படிப்புன்னு ரொம்ப எகத்தாளமா பேசினாங்க. ஆனா ராமையா அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் ஃபீஸ கட்டிக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரேவதியோட படிப்பு கூட முடிஞ்சு போச்சு. அவங்க அப்பா ரேவதி டாக்டர் ஆகுற வரைக்கும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஃபீஸ கட்டிக்கிட்டே இருந்தா. இப்படி ரேவதியோட படிப்பு முடிஞ்சு ரேவதி டாக்டர் ஆகி அந்த கிராமத்துக்கு வந்தா. ரேவதி ராமையா கிட்ட வந்து சந்தோஷமா, அப்பா எனக்கு டாக்டர் வேலை கிடைச்சிருச்சு, நான் இப்போ டாக்டர் ஆயிட்டேன். அம்மா ரேவதி, என்னோட ஆசைய நீ நிறைவேத்திட்ட. அப்பா ஆசைப்படியே நீ பெரிய டாக்டர் ஆகி என்ன தலை நிமிர்ந்து நடக்க வச்சுட்ட. இப்படி அன்னைக்கு அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராமையா அவனோட மனசுல இருக்கிற ஆசைப்படி ஊருக்குள்ள ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி ஊரு ஜனங்களுக்கு வைத்தியத்துக்காக பட்டணத்துக்கு போகாத மாதிரி செஞ்சான். ஊரு ஜனங்களுக்காக ஊருக்குள்ளேயே பெரிய கிணத்த கூட அவன் கட்டுனான். இப்படி அந்த ஊரு ஜனங்களுக்கு தண்ணியோட கஷ்டமே இருக்கல. அதே மாதிரி பசங்களுக்காக ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய ஸ்கூலை கூட கட்டிவிட்டான். இப்படி ஊரு ஜனங்களோட நன்மைக்காக அவன் நல்லதையே செஞ்சான். அவனை பார்த்து சிரிச்சவங்க எல்லாம் அவனை கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்படி அந்த ஊரு ஜனங்க எதுக்குமே கஷ்டப்படாம அந்த ஊருக்குள்ளேயே எல்லா வசதிகளும் வந்ததுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே அவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ராமையா கிட்ட போய் கேட்டு அதை தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கஷ்டப்பட்டா கிடைக்காத பலன் அப்படின்னு எதுவுமே இல்ல. கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்கு தக்க பலன் நம்மளுக்கு கிடைச்சே கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கணும். அந்த ஊர்ல எல்லாரும் ஏதேதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. விவசாயம், கூலி வேலை அப்படின்னு நிறைய நல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல சூர்யா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனை எல்லாரும் துராதிர்ஷ்டசாலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சூரியம் எங்காவது வர்றத பார்த்தா ஜனங்க எல்லாருமே அபசகுனம் வருதுன்னு ஒளிஞ்சு உக்காருவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு சுபகாரியம் நடந்தது. ரெண்டு பேரு மாங்காய் தோரணத்தை எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. டேய், சீக்கிரமா செய்யணும்டா. இருங்கண்ணே, விசேஷம் சாயங்காலம் தானே? விசேஷம் சாயங்காலம்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த சூரியன் வந்துட்டா அவ்வளோதான், விசேஷமே நாசமாயிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத சூரியம் ஒரு பக்கத்துல நின்னுக்கிட்டு கேட்டுக்கிட்டு கவலையோட அவன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். எதுக்காக இந்த ஜென்மம் எனக்கு? நான் கையை வச்ச உடனே எல்லாமே நாசமாவுதா?
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அப்படியே முன்னாடி நடந்துகிட்டு ஒரு நதிக்கரையில போய் உக்காந்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் செய்யல, நான் எந்த விதத்துல துரதிருஷ்டசாலி அப்படின்னு தண்ணில இருக்கிற மீனுகிட்ட காத்து மரங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த வழியில போற சுவாமிஜி அவனை கவனிச்சாரு. சூரியன் மட்டும் சுவாமிஜிய கவனிக்காம அவனோட வேலையில முழுங்கிருந்தான். இங்க பாருப்பா, இப்படி மெதுவா கூப்பிட்ட உடனே இந்த குரல் எங்கிருந்து வருது அப்படின்னு சூரியம் சுவாமிஜியோட மூஞ்ச பார்த்தான். சுவாமிஜிய பார்த்து வெச்ச கண்ணை வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தான். கிராமத்து ஜனங்களே வராத இந்த பக்கத்துக்கு நீ வந்திருக்க அப்படின்னா கிராமத்து ஜனங்களால நீ நொந்து போயிருக்க அப்படிதானே அப்படின்னு கேட்ட உடனே எதுவுமே சொல்லாம தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். என்னப்பா, எதுக்காக இவ்ளோ கவலைப்படுற, என்னாச்சு அப்படின்னு சொன்ன உடனே சூரியம் அவனோட கவலைய சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு சுவாமிஜி சிரிச்சாரு. என்ன பார்த்தா உங்களுக்கும் சிரிக்கணும் போல இருக்கா? என் கஷ்டத்தை சொன்னா நீங்களும் சிரிக்கிறீங்க இப்படி கண்ணீரை விட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். இங்க பாருப்பா, இந்த நதிக்கரையில பேய் இருக்குன்னு கிராமத்து ஜனங்களோட நம்பிக்கை. அதுக்குதான் இந்த நதிக்கரைக்கு வராம இருக்காங்க. அதுக்குன்னு இந்த நதிக்கரை கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? இந்த பக்கம் வராம இந்த ஊரை தாண்டி போயிட முடியுமா? இந்த நதிக்கரைய தாண்டாம வெளியூர்ல போய் வியாபாரம் செய்ய முடியுமா? பாக்குறவங்க கண்ணுக்கு எல்லாமே கெட்டதாதான் தெரியும், அவ்வளவுதான். அதுக்காக நீ கவலைப்படாத அப்படின்னு தைரியம் சொல்லி கிளம்பி போனாரு. இப்படி சுவாமிஜியோட வார்த்தையை கேட்டு கவலைய மறந்து முன்னாடி போனான். ஊருக்குள்ள போன உடனே சில ஜனங்க அவனை பார்த்து ஏதேதோதான் சொன்னாங்க. அதனாலேயே சூரியம் வெளிய போவாம வீட்டுக்குள்ளேயே இருப்பான். அவனை பார்த்து அவங்க அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏங்க, இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க, இவனுக்குள்ள பேய் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுக்கு நினைக்கிற? நினைக்கிறவங்க நினைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு அவருக்குள்ள இருக்கிற பயம் இருந்தாலும் வெளிய காட்டிக்காம தைரியமா பேசினாரு. பயப்படாம என்னால எப்படிங்க இருக்க முடியும்? நம்ம புள்ளைங்க இவன். இவனை பார்த்து நிறைய பேரு துரதிருஷ்டசாலின்னு சொன்னா இவனுக்கு எப்படிங்க நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது? இப்படி ராஜாம்மா அம்மாவுக்கு இருக்கிற பாசத்துல பேசினாங்க. அவரோட அப்பா மட்டும் தைரியமா பேசினாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஊரு ஜமீன்தாரரான ஸ்ரீனிவாச ஐயாவோட பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது. அதனால ஊரு ஜனங்களுக்கு சாப்பாடு குடுக்கறதா டங்கோரா அடிச்சு ஊரு ஜனங்களை வர சொன்னாரு. இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, இந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயாவான ஸ்ரீனிவாச பூபதி ஐயாவோட ஒரே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடந்ததுனால இன்னைக்கு நம்ம ஊரு தேங்காய் தோட்டத்துல எல்லாருக்கும் சாப்பாட ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எல்லாரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனோம். இப்படி டங்கோரா போட்டதுனால ஊரு ஜனங்க எல்லாருமே ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணாங்க.
அந்த விசேஷத்துல போய் என்னென்ன சாப்பிடலான்னு முடிவு பண்ணி, டேய் இன்னைக்கு தடபுடலான சாப்பாடு இருக்கும்டா. பின்ன ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு போனா அந்த இலையில 20 ரகம் சாப்பாடு இருக்கும். மீன் குழம்பாமா, நாட்டுக்கோழி குழம்பாமா, ஐயோயோ சொல்லும் போதே வாயில எச்சில் ஊறுது அப்படின்னு பேசிக்கிட்டு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இத கேட்ட சூரியம் கூட அவனோட மனசுல, அப்பப்பா கேக்கும் போதே எனக்கும் ஆசையா இருக்கு அப்படியே யோசிச்சுக்கிட்டு அவனோட அம்மா கிட்ட வந்து, அம்மா நாளைக்கு ராஜா வீட்ல சாப்பாடாமா? ஆமாப்பா, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுல. சாப்பாடுக்கு நானும் போட்டா? நீயா? அம்மா நானும் போறேன், ஒத்துக்குங்கம்மா அப்படின்னு அவனோட அம்மா கிட்ட கேட்ட உடனே அம்மாவுக்கு பையன் பாசத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது, என்னடி என்னாச்சு, எதுக்காக முழிச்சுக்கிட்டு இருக்க? இவன் ஜமீன்தாரர் ஐயா வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு போறானாமா. போட்டம் விடு, ஊர்ல நிறைய பேரு போறாங்க. என்னங்க நீங்க பேசுறது? இவன் துரதிருஷ்டசாலின்னு அங்க நினைக்க மாட்டாங்களா? இவனை பார்த்தா ஏதேதோ பேசுவாங்க அப்படின்னு அவளோட புருஷங்கிட்ட சொன்ன உடனே அவ புருஷன் கூட அவளை பார்த்து இப்படி சொன்னான். இந்த உலகத்துக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியும் ராஜம்மா. நம்ம பயந்தா இன்னும் நம்மள பயப்பட வைக்குவாங்க. நம்ம பயந்தா யாருமே நம்ம கிட்ட கூட வரமாட்டாங்க. அவனுக்கு இதையே கத்துக்குடு அப்படின்னு பையனுக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வச்சாங்க. உடனே சூரியம் அங்கிருந்து கிளம்பி போனான். அவங்க அப்பா பையனை அனுப்பி வச்சுட்டு தைரியமா இருந்தாரு. ஆனா அவங்க அம்மா மட்டும் மனசுக்குள்ள கவலையோட, எனக்கு ஏதோ இவனை யோசிச்சாவே பயமா இருக்குங்க. ஆனா எனக்கு மட்டும் நம்ம புள்ள ஏதோ ஒண்ணு சாதிக்க போறான்னு தைரியம் வருது அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கத்தை சொன்னாரு. சூரியம் வீதி நடுவுல போய் எல்லாரையும் பார்த்தான். நிறைய பேரு அவங்களோட மாட்டு வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா நானும் வரேன், கொஞ்சம் தள்ளி உக்காருங்க அப்படின்னு மாட்டு வண்டியில உக்காந்துருக்கிறவங்க கிட்ட சொன்னான். நீயா? நீ வந்தா நாங்க போய் சேர்ந்த மாதிரி தான். அண்ணா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி சொல்லுங்க அண்ணா. நீ வந்தா நாங்க அந்த இடத்துக்கே போக மாட்டோம் இப்படி அவனை திட்டி அமிச்சிட்டாங்க. அப்ப அவன் இன்னொரு பின்னாடி நிக்கிற வண்டிகிட்ட போய் கூட கேட்டான். அண்ணா அண்ணா தயவு செஞ்சு என்ன கூட்டிக்குங்க அண்ணா இப்படி ரொம்ப கெஞ்சி கேட்டான். ஆனா அவங்க கூட அவனை கூட்டிக்கல. ஐயோ நீ எதுக்கு, நீ வந்தா நாங்க எல்லாருமே செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்படி வாய்க்கு வந்த மாதிரி சூரியத்தை திட்டிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அப்ப சூரியன் கொஞ்சம் தைரியமா யோசிச்சான். அதுக்கப்புறம் சூரியன் நல்லா யோசிச்சு, இது சூரியாஸ்தமம் ஆகுற நேரம், அதனால வெயில் இருக்காது அப்படின்னு நடந்துகிட்டே போலான்னு யோசிச்சு நடக்க ஆரம்பிச்சான். இப்படி சூரியன் காட்டுக்குள்ள நடந்துகிட்டு போலான்னு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள குருவிங்களோட சத்தம், விலங்குங்களோட சத்தத்தை கேட்டுக்கிட்டு சந்தோஷமா பாட்டை பாடிக்கிட்டு முன்னாடி போகும்போது ஊரு ஜனங்க எல்லாம் அடிபட்டு விழுந்திருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். சூரியம் பதட்டத்தோட, அண்ணா அண்ணா அப்படின்னு அடிபட்டு விழுந்திருக்கிறவங்க கிட்ட போனான். அண்ணா அண்ணா என்னாச்சு, எந்திருங்க அண்ணா அப்படின்னு கீழே விழுந்தவங்கள ஒரு ஒருத்தரா எழுப்பி சமாதானம் பண்ணி உக்கார வச்சான். அப்படின்னு அங்கேயே நதிக்கரைக்கு போய் தண்ணிய கொண்டு வந்து கொடுத்தான். அண்ணா பயப்படாதீங்க, ஒன்னும் ஆகல. இப்படி அடிபட்டவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன மருந்துங்களை போட்டு அவங்க எல்லாரையுமே மாட்டு வண்டியில உக்கார வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு முன்னாடி போனான். இப்படி மாட்டு வண்டியில அந்த ஊர்ல இருக்கிற வைத்தியர்கிட்ட எல்லாரையுமே கூட்டிட்டு போனான். வைத்தியரு எல்லாருக்குமே மூலிகை மருந்த போட்டு விட்டாரு. சரியான நேரத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு அவனு பெருமையா பேசினாரு. அப்ப அவன் அங்கிருந்து கிளம்பி ஸ்ரீனிவாச ஐயா வீட்டுக்கு சாப்பாடுக்கு போய் நல்லபடியா சாப்பிட்டு அங்கிருந்து நல்லபடியா கிளம்பி வந்துட்டான். வீட்டுக்கு வந்து நிம்மதியா படுத்து தூங்குனான். மறுநாள் காலையில ஊரு ஜனங்க எல்லாருமே அவன் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சூரியத்தோட அப்பா அம்மா பயந்துகிட்டே நின்னாங்க. அம்மா, உங்க புள்ள எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி. அவரு மட்டும் வரலன்னா நாங்க இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க மாட்டோம். உங்க பையன் மட்டும் வரலன்னா நேத்து எங்க உயிர் போயிருக்கோம். அவராலதான் இன்னைக்கு நாங்க உயிரோட எங்க குடும்பத்தோட நல்லா இருக்கோம். நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. இப்படி சூரியத்தை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்டு அம்மாவோட மனசு சாந்தப்பட்டுச்சு. பேசுற சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த சூரியம் வெளியே வந்தான். சூரியத்தை பார்த்து எல்லாரும் பெருமையா பேசினாங்க. நீங்க எல்லாருமே அடிபட்டு விழுந்திருந்தா நான் பாத்துக்கிட்டு எப்படி சும்மா இருப்பேன் அப்படின்னு சமாதானமா சொன்னான். இது எல்லாமே அந்த ஆத்தங்கரனாலதான், அங்க பேய் இருக்கிறனால தானே இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு அந்த ஜனங்க சொன்ன உடனே சூரியம் ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சான். சின்னண்ணா, நம்ம தப்ப எதுக்காக அடுத்தவங்க மேல சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் நீங்க அடிப்பட்ட இடத்துக்கு வந்தேன், எல்லாத்தையுமே பார்த்தேன். கல்லு முள்ளு இருக்கிற ரோட்டுனாலதான் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனையாச்சு. அந்த ஆத்தங்கரையில எந்த விதமான பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க எல்லாரையுமே அங்க கூட்டிட்டு போனான். ஜனங்களும் அங்க போய் பார்த்தாங்க. ரோடும் குண்டும் குழியுமா இருக்கிறத பார்த்து அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ரோட சரி பண்ணாங்க. இப்படி எல்லாருமே அன்னைக்கில இருந்து அங்க உக்கார ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லாருமே இங்க உக்காந்து இருக்கிறத அந்த சுவாமிஜி கவனிச்சாரு. அவங்க எல்லாரையுமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.